திருவனந்தபுரம். இன்னும் ஒரு முறை காலை விழுத்துவாமா? என் பெரம்பு உன்னோடு இணங்கி இருக்கின்ற மடப்புறத்து காளியை சுமார் 5.5 ஆண்டு காலங்களாக இடம் விட்டு பேர் மாற்றம் செய்தது போல நெருங்க விடாம தடுத்து நிறுத்தியிருக்கு. அந்த காளியை இப்ப எனக்கு வர வைக்கணும்னு சொல்லி நீ என்ன கேட்க வந்திருக்க. முடியுமா? கண்ண மூடி கூப்பிடு. போன முறை வந்ததுல இருந்து இந்த முறை எவ்வளவுக்கு வந்திருக்குன்னு நான் பார்க்கட்டும். கூப்பிடு பார்ப்போம். காலை விட்டு வரலாம்.
நீ இந்த முறை வீட்டுல போய் அந்த பூஜை அறையில வச்சு கூப்பிடும் பொழுது என்னையும் ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிட்டுதான் அந்த காளியை கொண்டு வந்து உன் பக்கத்துல நிறுத்தி நிறைந்த வருமானத்தையும் தான தர்மம் செய்வதற்கும் உன்னை நான் பயன்படுத்துறேன். சத்தியரை செல்வங்கள் பெருகும். ஐஸ்வர்யம். கருப்பசாமி. ஆமா, தொட்டி பெட்டி அது எங்க பாருங்க. தொட்டி பெட்டி, தொட்டிங்கு பெட்டிங்கு பேரையூருங்கு, அது எந்த ஊர்ல இருக்கு? சத்தம் கேட்க சாமி. சில்லறைய கண்ட இடத்துல எல்லாம் போட்டுட்டான், இங்கேயுமா போடணும். நீயே தான் எனக்கு மணவாட்டி. சும்மா பாடுங்க, யாரும் நினைக்கிறாதீங்க. வாப்பா, பக்கத்துல வரணும், பக்கத்துல வரணும், இன்னும் என் பக்கத்துல வரணும், பக்கத்துல வாப்பா. எதையும் உடைச்சி சொல்லணுமா மறைச்சு சொல்லணுமா? நீ ஒண்ணுமே பேசக்கூடாது. உடைச்சு சொல்லணுமா மறைச்சு சொல்லணுமா?
ம். எப்படின்னு சொல்லுங்க. மறைச்சு சொல்லுங்க.
முதல்ல எப்படின்னு சொல்லணும், ரெண்டாவது மறைச்சு சொல்லணுமா?
மறைச்சு மறைச்சு.
அப்ப முதல்ல எப்படின்னு சொல்லணும் சொல்லிடட்டுமா? வேண்டாம், காரணம் எல்லாரையும் ஏமாத்திடலாம். ஐயா கருப்பசாமி ஏமாத்த முடியாடா ராசா, வா. கல்யாணம் நடந்து முடிந்த கதையை காலால் உலர்த்தி கட்டுவோம்.
ஆமாம்.
முடிந்த கதையை உலர்த்தி கட்டுவோம். முடியக்கூடிய ஒரு விஷயத்தில் சதா காலகட்டமும் குழப்ப மனநிலைகளை நமக்குத்தான் இருக்குன்னா நம்மளை நம்பி வரக்கூடியவளுக்கும் அதை நம்ம கொடுக்கலாமா? நீ கொடுக்கறியா இல்லையா?
சில சமயம் சண்டை சண்டை விடுமா, அவங்க சண்டை போடுறாங்க.
ஏன் ஏன் புரியுதா? ஏதாவது என்னது புரியுது? ஒரு காலத்தினுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. புதுமையாக ஒரு வாழ்க்கையை நம்ம தேடுற. அப்படி ஒரு பொண்ணு நமக்கு வந்து சம்மதமாகிவிட்டாள். அப்படி சம்மதமாகிவிட்டாள் என்பதற்காக அவளை போய் நீ ஆராய்ச்சி பண்ண முடியுமா?
இல்லை,
முடியாது. குளத்துக்குள்ள தண்ணி கலங்கி கிடக்கும், கிணத்துக்குள்ள தண்ணி கலங்கி கிடக்கும். ஆனா குடத்துல கோழி வீட்டுக்குள்ள வந்த பிறகு கலங்கிருந்தா நீ குடிப்பியா? அதை தெளிய வச்சு குடிக்க வேண்டியது யாருடைய பொறுப்புடா? யாருடைய பொறுப்பு?
என்னுடைய
உன்னுடைய பொறுப்பு. நீ கிணத்துக்குள்ள கிடந்ததையும் குளத்துக்குள்ள கிடந்ததையும் பிடிச்சி நினைச்சுக்கிட்டு இருந்தனா உனக்கு வாழ்க்கை யாரு கொடுக்க போறா? எப்படி அமைய போகுது? ஒண்ணும் இல்லை. நீ ஆராய்ச்சி செய்வது போல் உன்னை ஆராய்ச்சி செய்து விட்டோம்னு வச்சுக்கிடுவோம். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு குடிக்கலாம், அப்புறம் அம்மையிட்டையும் 4 நாள் சண்டை போடுதான், பொல்லாத கடன்களை வாங்கி வச்சுக்கிட்டான், வீட்டுல இருக்கக்கூடிய விவகாரங்களை தீர்க்க மாட்டேக்கான், பேசாம குடிச்சிட்டு கலரை குடிக்காம அதை குடிக்காம இதை குடிக்காம அவளுக்கு தெரிஞ்சா கல்யாணம் முடிப்பாளா? சொல்லு.
முடியும்.
அப்போ உன் குற்றத்தை அவன் ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுல்ல? கால் இருக்கும். என்ன தப்பா சொல்லிட்டனோ? ஒரே கேள்வி,
சொல்லுங்க.
நான் எந்த சாமியை பத்தி எனக்கு கவலை கிடையாது. அப்பா நீ கூப்பிடுற, நான் அந்த கருத்தா கோயிலுக்கு வாரேன் என்ன சொன்னல.
அதான் ஆமாம்.
ஆனா நான் வாருவேன், சாமிகிட்ட நீ எதுவும் சொல்லி கொடுத்து வந்த மாதிரி எதுவும் பிரச்சனைனா உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்கலாம்.
சொன்னேன் சொன்னேன்.
ஆனா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை,
அடுத்ததெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரே ஒரு வாழ்க்கை மட்டும்தான்.
ஒண்ணும் இல்லை. இப்போ உன் வாழ்க்கைக்கு ஒரே ஒரு விடை வேணும்,
வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
விடை வேணும். நான் சொன்னதை காப்பாத்திருவேண்டா,
சரி,
நீ என்கிட்ட சொல்றதை காப்பாத்துவியா?
கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்போ உன்னை வாழ வைக்கிறது நான் எப்படி யோசனை பண்ணி போயிரு பிறகு. நான் எந்த தப்பா சொல்றேனாப்பா? இல்ல, உன்னை வாழ வைக்கணும்.
காப்பாற்றுங்க. ஆமாம்,
என்கிட்ட சொல்றத வாக்க நீ காப்பாற்றணும், நான் உன்கிட்ட சொல்ற வாக்க காப்பாத்திடுவேன்.
சரி.
கால் விட்டு வா, உள்ள போய் சுத்திட்டு வா, யார் ஜெயிக்கான்னு பாப்போம். விடுறா ஐயா. வயசுக்கு மீறியெல்லாம் வார்த்தை. சுத்தி வா, உட்காருங்க, எல்லாரும் சந்தோஷமா உட்காருங்க. பசி எடுக்கா எல்லாருக்கும்? ஏன்னா எனக்கு பசிக்கும்னு நினைச்சுக்கிறாதீங்க, உங்களுக்கு சொல்லுறேன். வாப்பா சந்தோஷமா வா. செந்தமிழ் நாட்டின் மலேசிய நாட்டில் தொடர்புகளை வைத்துக் கொள்வோம். எந்த நாட்டில் இருக்கிறா?
மலேசியா சரியா?
மலேசிய நாட்டுல பொண்ணு இருக்கு. அப்ப அவளை கொண்டு வந்து நான் கட்டி வச்சிருந்தேன்டா.
சரி
இந்த நொடிப்பொழுதுல இருந்து அவள்கிட்ட நீ தகராறு பண்றது மாதிரி வார்த்தைகளை பேசக்கூடாது.
சரி.
நீ அங்க சுத்தி வரும்பொழுது என்ன சுத்தி வந்த? சாமி ஏதோ ஒரு வாக்கு நம்மகிட்ட கேட்கிறாரு, நம்மளை குடிக்க கூடாதுன்னு சத்தியம் வாங்குவாருன்னு நினைக்கேன்.
என்ன நல்ல பிள்ளை, நீ நல்ல பிள்ளை, தங்க பிள்ளைலா. நீ குடிக்க மாட்டலப்பா, நீ குடிக்கவே மாட்டலா.
குறைச்சிக்கிறேன்.
நிறுத்தவும்னு சொல்லல, நல்ல பிள்ளை, தங்கம் தங்கம், குறைச்சிக்கிடுவேன்.
குறைச்சிக்கிறேன்.
இவன் இல்லாட்டா அரசாங்கத்துக்கு வருமானமே கிடையாது. என் செல்லம்லா. இன்னொரு தரம் கால். ஒரு முடிவு, சிரிப்பது மட்டும் பெரிதில்லை, சிந்திப்பதே உயர்வு, செயல்படுவதே சத்தியம். வா, ஒரு வாரத்துக்கு 2 நாள் நீ குடிச்சுக்கா. வாரத்துல 7 நாள், ஒரு வாரத்துக்கு 2 நாள் நீ குடிச்சுக்கா. உன் அறிவையும் உடம்பையும் பாதிக்காம நான் காப்பாத்தி தாரேன்.
சரி.
அதுக்கு தகுந்தாற் போல வருமானத்தையும் நான் வழிவகுத்து உனக்கு தாரேன், வழிவகுத்து தாரேன்.
வருமானம் வேணும். சரி.
அந்த பெண்ணை உனக்கு கல்யாணம் முடிச்சும் தாரேன். இன்னையிலிருந்து அத்தனை பேருக்கு முன்னால சாட்சி. நல்லா நீ புரிஞ்சுக்கணும். ஒரு வாரத்துக்கு 2 நாள் தான் குடிக்கணும்.
சரி.
அதுக்காண்டி 2 நாளும் 2 புல்லு குடிக்க கூடாது, ஒரே ஒரே குடிக்கணும்.
சரி. அவ்வளோதான் சார்.
மனைவியை கல்யாணம் முடிப்பதா பெருசு, அவ மனதை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் உனக்கு வேண்டாமா? அப்ப அந்த குடியை வந்து தெளிவுபடுத்தணும். உண்மையா இல்லையாப்பா? சத்திய நல்ல வாக்கு வேணும். கல்யாண வாழ்க்கை வேணுமா வேண்டாமா? ஒரே வார்த்தையில பேர் சொல்லு, வேணும்.
கல்யாணம் வந்து வேணும்.
உனக்கு கல்யாணத்தை அந்த பொண்ணை நான் நடத்தி தந்துருவேன். நீ ஒரு வாரத்துக்கு 2 நாள் தான் குடிக்கணும். காப்பாத்துவியா? கூடுறா கையில மாற்றம் இல்லையா?
இல்லை.
வெற்றி மாலை எடுத்து வாடா. எல்லாரும் சாமியை கூப்பிடு. மாலை மட்டும் தான் கொண்டு வா. ஒரு காலத்துல இருமுடி கட்டு கட்டும் பொழுது இவனை நான் தொட்டு ஒரு ஆட்டை ஆட்டி வைப்பேன். உண்மையா இல்லையா? இப்போ அந்த சக்தியால உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கண்டா. புரிஞ்சுக்கா? பின்னால நின்னு, அவனுக்கு பின்னால் நின்னுக்கா. கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு இந்தாப்பா திருமண மாலை. ஆனந்தம் பெறுவாய், நிம்மதியாயிருவாய். எல்லாரும் சாப்பிட்டு வாக்கு கேட்டுக்காங்க. எனக்கு பசி இருக்கு, கவலைப்படாதீங்க, ஆனந்தம் பெறு. ஓடியா ஓடியா வாடா. நீ எங்க போயிருந்த? மலேசியா போயிருந்தியா? ஓடியா ஓடியா. மணி எத்தனை? கல்யாண நாடு. வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. கண்ணை மூடி ஆசீர்வாதம் பெற்றுக்காங்க. நல்ல நிம்மதியாரு, மன நிம்மதியாரு. இந்தாடா, புதிய வாழ்க்கையும் நிறைந்த செல்வமும் பெற்று என்னாலும் ஆனந்தமாக இருப்பீங்க. நல்லா இருங்க மக்களா, செல்வாக்கா இருங்க. மணி எத்தனை? அப்புறம் சாப்பிடணும்ல.
இந்த பாட்டில்.